வசந்த காலம் வந்ததோ இல்லையோ, கிளு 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 என்று எங்கே பார்த்தாலும் துளிர் விட்டு விடுகிறது. நடுங்கும் குளிர் போய் கொளுத்தும் வெயிலாகவும் இல்லாமல் சீதோஷ்ணம் ஹிதமாக ஆகுகிறது. ஒரே மல்லிகை பூவும் மாம்பழமுமாக வாசனை தூக்குகிறது. ஆனாலும் வசந்தம் என்று ஒன்று கண்ணுக்கு தெரிகிறதோ? இல்லை. தன்னை அடையாளம் கூட காட்டிக்கொள்ளாமல் அப்படி ஒரு அகங்கார லேச்சமே இல்லாமல் இத்தனை நல்லதை பண்ணிவிடுகிறது. குருவும் இப்படித்தான், அகங்கார லேச்சமும் இல்லாதவர். ஆனால் அடையாளம் காட்டிக்கொள்கிறாரே என்றால் அதுவும் நம்முடைய நிமித்தமாகத்தான். நமக்கு ஈஸ்வரனை அடையாளம் தெரியவில்லையே என்று தவித்துக் கொண்டிருக்கும் போது அவனே நம் பொருட்டு தன்னுடைய அடையாளமாக அனுப்பி வைப்பவர்தான் குரு என்பவராக இருக்க, அவர் அடையாளம் காட்டிக்கொள்கிறாரே என்று கேட்டால் அர்த்தமில்லை. ஆனால் நானாக்கும் பண்ணுகிறேன் என்று பெருமைப்படுவதற்காக அவர் தம்மை தெரிவித்துக் கொள்ளவில்லை. நமக்கு அடையாளம் தேவை என்பதற்காக காட்டுகிறார். அவர் வாஸ்தவத்தில் அடையாளம் இல்லாத பிரம்ம வஸ்து, நிர்லிங்கம் என்பார்கள். அது லிங்கம் என்றால் அடையாளம். குருதான் இப்படி பண்ணுகிறார் என்று அடையாளம் தெரியாமலேயும் அநேக நல்லதுகள் நமக்கு அவை பாட்டுக்கு நடக்கின்றார் போலவே நடப்பது உண்டு. சட்டென்று ஒரு நாள் இது எப்படி நடந்தது, இதனாலா அதனாலா, அப்படித்தான் தோன்றிற்று. ஆனால் இது அது எல்லாம் எப்படி இவ்வளவு சீராக சேர்ந்து நமக்கு சாதகமாக காரியத்தை நடத்தி கொடுத்தது? அதெல்லாம் இல்லை, குரு கிருபைதான் சூக்ஷ்மமாக இப்படி எல்லாவற்றையும் சேர்த்து வைத்திருக்கிறது என்று மனசுக்கு பளிச்சென்று தெரியும். வசந்தத்துக்கும் குருவுக்கும் இவை எல்லாவற்றையும் விட சிறப்பான ஒற்றுமையே ஆச்சாரியாளின் ஸ்லோகத்தில் சொல்லியிருப்பதை இதுவரை நான் சொல்லவில்லை. ஒரு சின்ன வார்த்தை நாலு எழுத்தில் போட்டு அதை ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். அஹேதுனா என்பதுதான் அந்த வார்த்தை. தீர்ணோ ஸ்வயம் பீம பவார்ணவம் ஜனான் அஹேதுனா அனன்யபி தாரயந்தகா என்று போட்டிருக்கிறார். அஹேதுனா என்றால் காரணம் இல்லாமல், காரணமே இல்லாமல் வசந்த காலத்தைப் போல குரு அருள் பண்ணிக்கொண்டு லோகத்தில் இருந்து வருகிறார். நிவசந்தி இருக்கிறார்கள், வசித்து வருகிறார்கள். ஆச்சாரிய புருஷர்கள் சாந்தர்களாக, மகான்களாக, சாதுக்களாக, பயங்கரமான பவசாகரத்தை தாண்டியவர்களாக, தாங்கள் தாண்டியதோடு பிறரையும் தாண்டுவிப்பவர்களாக, வசந்த காலத்தைப் போல ஒரு காரணமும் இல்லாமல் அஹேதுனா உலக நலனை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஸ்லோகம் சொல்கிறது. இப்படி அவர்கள் அனுகிரகிப்பதற்கு எந்த காரணமும் இல்லை. எதற்காக அனுகிரகிக்கணும்? ராப்பகல் உபதேசம் பண்ணணும், ஊர் ஜனங்களை கட்டிக்கொண்டு மாரடிக்கணும், ஊர் ஊராக சுற்றணும். நமக்கு இப்படி ஒரு அனுகிரகம் பெற என்ன யோக்கியதை? இல்லாவிட்டால் நம்ம கிட்டே ஏதாவது அவர் கடன்பட்டிருக்கிறாரா அனுகிரகம் பண்ணியாக வேண்டும் என்று? இதெல்லாம் போக அவருக்கு இதனாலே ஏதாவது லாபம் உண்டா? லாபம் இல்லாததோடு இல்லை.
ஆத்மராமராக விஸ்ராந்தியாக உட்கார்ந்திருக்கக்கூடியவர் நம்முடைய உழப்பரிசல்களை அல்லவா இழுத்து போட்டுக் கொண்டிருக்கிறார். ஆக நம்முடைய ஆங்கிளில் இருந்து பார்த்தாலும் சரி, அவருடைய ஆங்கிளில் இருந்து பார்த்தாலும் சரி, இப்படி குரு என்று ஒருவர் சதா சர்வதா அனுகிரகம் பண்ணிக் கொண்டிருப்பதற்கு காரணமே இல்லை. அகேதுனாதான் அவர் இப்படி செய்கிறார். நம்மை கடைத்தேற்றி அவருக்கு ஒன்றுமே ஆக வேண்டியது இல்லை. நமக்கு அந்த யோக்கியதை இல்லவே இல்லை. ஆனால் யோக்கியதையையும் உண்டாக்கி அப்புறம் கடைத்தேற்றையும் தீர்வது என்று அவர் அசராமல் பாடுபடுகிறார். வசந்தத்வத் வசந்தத்தைப் போல என்று போட்டதன் அழகு பொருத்தம் இந்த அகேதுனாவில்தான் விளக்கம் பெறுகிறது. பனியில் ஜனங்களெல்லாம் நடுங்கிக் கொண்டு பயிர் பச்சையெல்லாம் கருகிக் கொண்டிருந்த சமயத்தில் லோகத்தையே தளிரும் இலையும் பூவும் பழமுமாக நானா வர்ண அலங்காரம் செய்து பரமஹிதமான சீதோஷ்ணத்தை கொடுத்து கொண்டு வசந்தம் வசந்தம் என்று ஒன்று வருகிறதே, அதற்கு என்ன காரணம் சொல்ல முடியும்? ஒரு காரணமும் தெரியவில்லை. அஹேதுனா. நம்மால் வசந்தத்துக்கு ஏதாவது பிரதி பிரயோஜனம் உண்டோ? அப்படியே நாம் அதற்கு ஏதோ செய்ய முடியுமானால் கூட அது தன்னை அடையாளமே காட்டிக்கொள்ளாமல் அல்லவா நல்லது பண்ணி கொண்டிருக்கிறது. ஆகையால் அதை நாம் எப்படி பிடித்து நாம் செய்யக்கூடிய பிரதியை செய்வது? குரு அடையாளம் காட்டிக்கொள்கிறார் என்று சொல்லி அதற்கு காரணம் பார்த்தோம். அதே மாதிரி இங்கேயும் வசந்தத்துக்கு நாம் எதுவுமே பிரதி செய்யாத மாதிரி, செய்ய முடியாத மாதிரி குரு விஷயத்தில் இல்லையே. நம்மாலான சிறு சிக்ரூட்சை, சின்ன தொண்டு செய்யத்தானே செய்கிறோம். திரவிய ரூபத்தில் கூட காணிக்கை கொடுக்கிறோமே. குரு சிக்ஸ்ருக்ஷை, குரு தட்சிணை ரொம்பவும் முக்கியம் என்று சாஸ்திரத்திலும் நிறைய சொல்லியிருக்கிறதே என்று கேட்கலாம். அவர் அடையாளம் காட்டிக்கொள்வதற்கு சொன்ன காரணத்தைத்தான் இங்கேயும் மறுபடி சொல்ல வேண்டியிருக்கிறது. அதாவது நம் பொருட்டாகத்தான் அவர் சுக்ரூக்ஷை தக்ஷ்ணை என்று அவற்றை ஏற்றுக்கொள்வது. இதனாலே நமக்கு ஏற்படும் திருப்தி, நமக்கு கிடைக்கும் புண்ணிய பலன் ஆகியவற்றை உத்தேசித்துத்தான் அவர் இவற்றை ஏற்றுக்கொள்கிறாரே அன்றி அவராக இவற்றை பிரதியாக எதிர்பார்த்தோ இவற்றை நாம் செய்ய வேண்டும் என்பதற்காகவோ நமக்கு உபதேசம் முதலிய அனுகிரகங்களை செய்யவில்லை. காரணமின்றி வசந்தம் லோகஹிதம் செய்வது போல குருவும் செய்கிறார். தன்னை அறியாமல் ஒரு கருணை அவரிடம் சுரக்கிறது. ஈஸ்வரன் அப்படி அவரை சுரப்பிக்கச் செய்திருக்கிறான். அதனால் லோகம் நன்றாக இருக்கட்டும் என்ற எண்ணம் அவருக்கு சதா காலமும் மனப்பூர்வமாக ஏற்பட்டு ஹிதத்தை செய்து கொண்டிருக்கிறார். இதிலே முடிவாக அவர் செய்வது பீம பவார்ணவம் ஜனான் தாரயந்தகா என்றபடி மக்களை பவக்கடலில் இருந்து கடத்துவிப்பது. அதை இவரால் எப்படி செய்ய முடிகிறது என்றால், இவர் தம்மளவில் அப்படி கடந்தவர். அதனால்தான் ஸ்வயம் தீர்ணகா தாம் கடந்தவர். அந்த பலத்தினாலேயே அந்யான் பிறரை தாரயந்தகா கடத்து விப்பவர். உபதேச சாகஸ்ரீ என்பதாக ஆயிரம் உபதேச மொழிகள் கொண்ட ஒரு நூல் ஆச்சாரியாள் அனுகிரகித்திருக்கிறார். ஆச்சாரியாள் என்றால் உடனே நூற்றுக்கு தொண்ணூறு பேர் பஜகோவிந்தம் என்று நினைத்துக் கொள்வார்கள். அடுத்தபடியாக சௌந்தரிய லகரி பிரசித்தமாக இருக்கிறது. விவேக சூடாமணி என்ற பெயர் காதில் விழுந்தால் நூற்றிலே ஐம்பது பேர் ஆச்சாரியாளை நினைத்துக் கொள்ளலாம். நூற்றில் பத்து பேருக்குத்தான் உபதேச சாகஸ்ரீ பற்றி தெரிந்திருக்கக்கூடும். அது உயர்ந்த தத்துவங்களையும் அவற்றை நடைமுறைக்கு கொண்டு வருவது எப்படி என்பதையும் சொல்கிற நூல். அதில் முன்பாகம் புரோஸ், பின்பாகம் பொயட்ரி. இந்த புஸ்தகத்திலும் ஆரம்பத்திலேயே ஆச்சாரியாள் இதே கடைத்தேற்றும் விஷயத்தை குருவின் காரியமாக சொல்லியிருக்கிறார். வித்யா சந்ததிச்ச பிராண்ய அனுகிரகாய பவதி நௌரிவ நதீம் திதீர்ஷோஹோ. சம்பிரதாய வித்யையை பரம்பரை கிரமத்தில் உபதேசிப்பதான ஆற்றை கடக்க விரும்புகிறவனுக்கு படவு உதவுகிற மாதிரி ஜீவ சமூகத்துக்கு உதவுகிறது, அனுகிரகிக்கிறது என்று அர்த்தம். நதீம் திதீர்ஷோ நதியை கடக்க விரும்புபவனுக்கு, நௌரீவ படகு போல, நௌ என்றாலும் நௌகா என்றாலும் படகு என்று அர்த்தம். நௌதான் தமிழ் நாவாய். கிறிஸ்தவ வேதத்திலே பிரளயத்தில் பகவான் அருளால் நாவாயில் வைத்து ரட்சிக்கப்பட்டவனுக்கே நோவா என்று பெயர் சொல்லியிருக்கிறது. அதுவும் நம் வைவஸ்வத மனுவின் கதைதான். சம்சார பெருக்கில் படகு ஓட்டுபவர் குரு. கர்ணதாரன் என்றால் படகுக்காரன். குருவுக்கும் அதே பெயர் சொல்வது உண்டு. சம்சாரத்தை தானும் தாண்டி பிறரையும் தாண்டுவிக்கிறவர் என்பதையே வேறே விதமாக சொன்னால் தானும் பிரம்மமாக ஆகி பிறரையும் அப்படி ஆக்குகிறவர். அவர் பிரம்மமாயிருப்பதுதான் குரு சாட்சாத் பரபிரம்மா. தாம் அப்படி ஆகாமல் வாய் வேதாந்தம் பேசுபவர் அல்ல. அவரும் நன்றாக விரிவாக வேதாந்தம் பேச தெரிந்தவர்தான். தன் சித்தாந்தத்துக்கு ஆதரவாக நன்றாக ஆர்கியூ செய்யும் பாசிட்டிவான ஊக சக்தி, மாற்று சித்தாந்தத்தை நிராகரிப்பதிலும் அப்படியே வன்மையாக எதிர்வாதம் செய்யும் அபோக சக்தி, இவை இரண்டையும் சேர்த்து ஊக போகம் என்று சொல்வார்கள். குரு இந்த இரு சக்திகளும் பெற்றவர். இதையும் ஆச்சாரியால் சொல்லிவிட்டு இன்னும் அநேக லட்சணங்களையும் சொல்லிவிட்டு இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக அவரை பிரம்மவித் பிரம்மணி ஸ்திதஹா என்கிறார். பிரம்மவித் என்றால் பிரம்மத்தை அறிந்தவர். இப்படி சொன்னால் கூட அறிவு மட்டத்தில் மட்டும் இன்டலெக்சுவலாக புரொஃபசர் டாக்டர் மாதிரி தெரிந்து கொண்டதோடு சரியோ என்ற சந்தேகம் வந்துவிடப் போகிறதே என்றுதான் உடனே பிரம்மணி ஸ்திதஹா என்று போட்டிருக்கிறார். பிரம்மத்திலேயே நிலைத்து நிற்கிறவர் என்று அர்த்தம். அதாவது பிரம்மமாகவே ஆனவர். ஆகையால் குரு சாட்சாத் பரபிரம்மா என்றால் அது சரிதான். தஸ்மை ஸ்ரீ குரவே நமகா என்னும் போது மறுபடி கேள்வி வருகிறது.
பிரம்மமாயினும் நமஸ்காரத்துக்கு உரியவரே. திருமூர்த்திகள் திருமூர்த்திகளாக மட்டும் தங்கள் தொழில்களை குறுக்கிக் கொண்டுள்ள போது அவர்களுக்கு நமஸ்காரம் பண்ண நமக்கு காரணமில்லை என்றால், பிரம்மமோ குறுகலே இல்லாமல் ஒரே விரிவாக ஒரே பெருசாக இருந்தாலும் அது எதற்கும் மனஸ் வாக்கு ஆகிய எதற்குமே எட்டாமல் இருப்பதால் நாம் நமஸ்காரம் பண்ணினாலும் அது அதை எட்டாது. பிரம்மம் நிஷ்கிரியமாக ஒன்றுமே செய்யாமல் இருக்கும்போது நம்முடைய நமஸ்காரத்தை மட்டும் ரிசீவ் பண்ணிக் கொள்ளுமா என்ன? ஆகையால் அதை நமஸ்கரிப்பதில் அர்த்தமில்லை என்று பார்த்தோம். திருமூர்த்திகளை நமஸ்கரிக்கும் தேவை நமக்கு இல்லை. பிரம்மத்துக்கு நம் நமஸ்காரம் தேவையில்லை. அப்போது குரு பிரம்மம் என்றால் அவரை ஏன் நமஸ்காரம் பண்ணணும்? சரி, குரு ஒரு விதத்தில் திருமூர்த்திகளாக இருந்தாலும் அவருக்கு நாம் நமஸ்காரம் பண்ணவும் நிறைய நியாயம் இருக்கிறது என்று பார்த்தோம் அல்லவா? அதே போல இங்கேயும் இருக்குமா? ஆமாம், அப்படித்தான். எப்படி என்றால் நிதர்சனமாகவேதான் தெரிகிறதே. குரு பிரம்மமானாலும் நமக்கு எட்டாமலா இருக்கிறார்? எந்த காரியமும் இல்லை, எதையும் தெரிந்து கொள்வதில்லை, ஏற்றுக்கொள்வதும் இல்லை, தள்ளுவதும் இல்லை என்றெல்லாம் நிஷ்கிரியமாகவா அவர் இருக்கிறார்? எட்டாத அந்த நிஷ்கிரியமே தானே நமக்கு எட்டியே ஆக வேண்டும் என்று இப்படி ரூபம் எடுத்துக்கொண்டு அவர் கிரியாலோகத்தில் இத்தனை செய்கிறது. அதனால் பிரம்மமாகவே இருக்கிற பிரம்மத்துக்கு நமஸ்காரம் வேண்டாம் தான் என்றாலும் குருவாக இருக்கிற பிரம்மத்துக்கு சரியாகச் சொன்னால் அதே பிரம்மம் குருவாக வந்துள்ள போது அனந்த கோடி நமஸ்காரமும் பண்ணத்தான் வேண்டும். பிரம்மமாக இருப்பதோடு அப்படியே ஹாயாக இருந்து விடாமல் குருவாகி இப்படி நம்முடைய இத்தனை கோணாமானாவையும் நேராக்க வேண்டும் என்று வந்திருக்கும் கருணைக்கு நமஸ்காரம் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். நமஸ்காரமே செல்வம் ஆச்சாரியால் உணர்த்துவது. இந்த நமஸ்காரம்தான் நமக்கு மகா பெரிய செல்வம். ஆச்சாரியால் அப்படித்தான் சொல்லியிருக்கிறார். அவர் பால பிரம்மச்சாரியாக இருந்த காலத்தில் ஒரு ஏழை பிராமண ஸ்திரீக்கு இறங்கி லக்ஷ்மியிடம் பிரார்த்தித்துக் கொண்டு கனகதாராஸ்தவம் பாடின கதை தெரிந்திருக்கலாம். அவர் பிரார்த்தித்துக் கொண்டவுடன் லக்ஷ்மி வந்து கனக வருஷமாக பொழிந்து விட்டாள். அது ஏழை பிராமண குடும்பத்துக்காக. ஆச்சாரியால் அதில் ஒரு குன்றுமணி கூட எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் லக்ஷ்மிக்கு திருப்தியாக இருக்குமா? அவர் கேட்டுக்கொண்டாரே என்று வேறே யாருக்கோ வாரி வழங்கிவிட்டு இத்தனை அழகாக ஸ்துதி பண்ணின அவதார குழந்தைக்கு எதுவும் கொடுக்காமல் போவதற்கு ஆச்சாரியாளுக்கும் வேறே யாருக்கோ தான் உன் அனுகிரகம் தேவைப்பட்டது. அதற்காக பிரார்த்தித்துக் கொண்டேன். எனக்கு உன்னிடமிருந்து ஒன்றும் தேவையில்லை என்கின்ற மாதிரி இருந்துவிட்டால் அது மரியாதை குறைச்சல். அதனாலே நாம் சின்னவன் மாதிரி இருந்து மகாலட்சுமியிடம் நமக்காக ஏதாவது கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று தோன்றிற்று. ஆனால் அவருக்கு எந்த ஆசையும் எந்த தேவையும் வாஸ்தவத்தில் இல்லாததால் என்ன கேட்பது என்று தெரியவில்லை. அவளையே நமஸ்காரம் பண்ணி அதை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று நினைத்து நமஸ்கரித்தார். உடனேயே அவளிடம் வேறு என்ன செல்வத்தை கேட்க வேண்டும்? அப்படி நாம் சின்னவராக நின்று கொண்டு ஒருத்தரிடம் பிரியத்தோடு அடக்கத்தோடு நன்றியோடு நமஸ்காரம் செய்யும் போது மனசுக்கு எவ்வளவு நிறைவாக இருக்கிறது.
அதனால் இந்த நமஸ்காரமேதான் பெரிய செல்வம். இந்த நமஸ்காரச் செல்வத்தை எனக்கு கொடு என்று பிரார்த்தித்து கேட்டு வாங்கிக் கொள்வோம் என்று தோன்றிற்று. அதையே ஸ்லோகமாக பாடிவிட்டார். சம்பத்கராணி சகலேந்திரிய நந்தனானி சாம்ராஜ்ய தான நிரதானி சரோருஹாக்ஷி த்வத்வந்தனானி துரிதோத்தரணோத்யதானி மாமேவ மாதரணிசம் கலயந்து நான்யே. நான்யே முடிவாக, முடிந்த முடிவாக இந்த வார்த்தையை போட்டிருக்கிறார். ஃபைனல் வேர்ட் என்றால் அப்புறம் வேறே தீர்மானம் இல்லை என்று அர்த்தம். நான்யே ந அன்யே என்றால் வேறு எதுவும் இல்லை, அதாவது வேறு எதுவும் வேண்டாம். அம்மா மகாலட்சுமி, உனக்கு பண்ணும் நமஸ்காரமே செல்வ நாயகியான நீ எனக்கு கொடுக்கும் பெரிய செல்வம். அதை தவிர வேறே எதுவும் வேண்டாம். துவத் வந்தனானி உனக்காக நமஸ்காரங்கள். மாமேவ என்னை, மாமேவ சமாச்சாரத்துக்கு அப்புறம் வருகிறேன். அனிசம் இடையறாமல், கலையந்து வந்து அடையட்டும், ந அந்யே வேறே எதுவும் இல்லை. எப்போது பார்த்தாலும் உன்னை வணங்கிக் கொண்டிருக்கும்படியான இந்த நமஸ்கார ஸ்ரீயை தவிர வேறே எதுவும் நான் உன்னிடம் பிரார்த்திக்கவில்லை.